ஹாய், நான் மேகலா. தனுசு ராசிக்கு ஜென்ம தரித்திரம் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு தீபம் ஏற்றணும். ஒருவரோட ஜென்ம தரித்திரத்தையும் கர்ம பலனையும் உடனே சரி செய்கிறதுக்கான சாத்தியம் ஏற்படாது. ஒரு சிலருக்கு எல்லாமே இருக்கும், ஆனாலும் ஏதோ ஒரு துன்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோதான் கடுமையாக உழைச்சி இது பண்ணியிருந்தாலும் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு சிலர் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சிலர் கோவிலுக்கு போய் பார்ப்பாங்க. எது பண்ணி பார்த்தாலுமே அவங்களுக்கு முன்னேற்றம் இருக்காமல் தரித்திரமே இருக்கும். இப்படியெல்லாம் நடக்கிறது ஜென்ம தரித்திரம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி காய்கறி இருக்கிற மாதிரி செடியில் இருந்துச்சுன்னா, அதாவது செடியில் காய்கறி இருக்கிற மாதிரி கனவு வந்தால் காரியத்தடை, பொருள் நஷ்டம் இதெல்லாமே ஏற்படும். இதற்கு வராகி அம்மாவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை ரெண்டு வெள்ளிக்கிழமை செய்தாலே போதுமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியும் ப ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்த ரெண்டு நாள் மட்டும் வழிபாடு செய்யணும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு போகி பண்டிகைக்கு நம்ம எல்லாத்தையும் எரிப்போம்ல, அதே மாதிரி முந்தின நாளே நம்ம எடுத்து வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த பொருட்கள் எல்லாமே எரிச்சிடணும். எரிக்கக்கூடிய பொருட்கள் வந்து பழைய பாய், பழைய செப்பல், பழைய துணி, பழைய தொடப்பம், பழைய முறம், பழைய கேலண்டர் இதெல்லாமே போட்டு காலையிலேயே எரிச்சிடணும். இதை வந்து நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே இதை முடித்ததுக்கப்புறம் வியாழக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வீடை சுத்தம் பண்ணணும். வியாழக்கிழமை வீடு பெருக்கி வீடு துடைக்கணும். துடைக்கும்போது அந்த துடைக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பச்சை கற்பூரம் இதெல்லாமே தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வீடு துடைக்கணும். இந்த மாதிரி துடைச்சாலே வீட்டில் இருக்க தரித்திரங்கள் எல்லாமே விலகும். ரெண்டு வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுவோம். அந்த வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம தலை குளிப்போம். அந்த தலை குளிக்கிறதுக்கு அந்த தண்ணியில் இந்த பொருளெல்லாம் சேர்க்கணும். ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு கொத்து துளசி இலை, ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, கொஞ்சமாக பசும்பால், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதை எல்லாமே குளிக்கிற தண்ணியில் கலந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிக்கணும். முந்தின நாளே ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கணும். அந்த நோட்டில் இந்த மந்திரத்தை எழுதணும். ஏதோ பேப்பரில் எழுதணும்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நோட்டு போட்டு அந்த நோட்டு புது நோட்டாக இருக்கணும், வேறு எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது. அந்த நோட்டில் ஓம் ஸ்ரீதராய நம அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எழுதணும். அந்த நோட்டு ஃபுல்லாகவே ஒன்பதாயிரம் தடவை எழுதி வைக்கணும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்குள்ளே ஒன்பதாயிரம் தடவை எழுதணும். வராகி அம்மாவோட விக்கிரகத்துக்கு தேனாபிஷேகம் பண்ணணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோவுக்கு ஏலக்காய் மாலை சாத்துறது நல்லது. தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது இந்த ரெண்டு வெள்ளிக்கிழமையும் தான் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் தீபம் வந்து நம்மளுக்கு வயது எவ்வளவோ வயதுக்கு ஏற்ற அளவுக்கு தீபம் ஏற்றணும். அதாவது முப்பது வயது இருந்தால் முப்பது தீபம் ஏற்றணும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் முப்பது தீபம் ஏற்றணும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் முப்பது தீபம் ஏற்றணும். இந்த ரெண்டு வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றினால் போதுமானது. நம்ம வயதுக்கு ஏற்ற தீபம் ஏற்றுறதுனால அந்த தாம்பலத்தில் அந்த தீபம் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள தாம்பலம், பெரிய தாம்பலம்னா பெரிய தாம்பலமாக வச்சுக்கணும். அந்த தாம்பூலத்தட்டில் அந்த தட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு, ஏழு, பதினொன்று, ஒம்போதுங்கிற மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த தாம்பூலத்தட்டு ஃபுல்லாகவே வேப்பிலை பரப்பிக்கணும். வேப்பிலை பரப்பிட்டு அதற்கு நடுவில் கல் உப்பு பரப்பிக்கணும். நம்மளோட வயது முப்பதுன்னா முப்பது அகல் விளக்கு அந்த தாம்பூலத்தில் வைக்கணும். அந்த முப்பது அகல் விளக்குக்குள்ளேயும் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மூன்றையுமே ஒன்று ஒன்றா போடலாம். இல்லைன்னா இந்த மூணையுமே ஒன்றா பொடியாக்கி அந்த பொடியை ஒவ்வொரு ஸ்பூன் முப்பது விளக்குலையும் போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசியில் யார் பிறந்தாங்களோ அவங்க அவங்க கையாலேயே இந்த வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றணும். தீபம் ஏற்றி வழிபடும் நேரம் வந்து மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே செய்யணும். எழுதுறதுமே அந்த மந்திரத்தை எழுதுறதுமே அந்த தனுசு ராசிக்காரங்க தான் எழுதணும். முடிஞ்ச வரைக்குமே எல்லாத்துக்குமே எழுதவும் நம்ம நம்மளால் முடியும். அதே மாதிரி இந்த தீபம் ஏற்றுறதுக்கும் அவங்களால முடியும். அதனால் தனுசு ராசிக்காரங்களே அவங்களோட கையால் எழுதி அவங்க கையாலேயே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏன்னா அவங்க தான் அந்த கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சிருக்காங்க. அதனால் அவங்களோட தரித்திரங்கள் விலகிறதுக்காண்டி தீபம் ஏற்றுறதுனால அந்த தனுசு ராசிக்காரங்க அவங்க கையால் மந்திரத்தையும் எழுதணும், தீபம் ஏற்றி வழிபாடும் செய்யணும். அப்படி செஞ்சால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் தரித்திரம் நீங்கும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.